Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அமைச்சர் எ.வ.வேலு எழுதிய கலைஞர் எனும் தாய் புத்தக வெளியீட்டு விழா சமீபத்தில் சென்னையில் நடந்தது. இதில் திமுக பற்றி நடிகர் ரஜினி சொன்ன நியூ ஸ்டூடெண்ட் ஓல்டு ஸ்டூடெண்ட் கதை எதிர்பாராத திருப்பத்தை ஏற்படுத்தியது. ரஜினி துரைமுருகனின் தனிப்பட்ட சண்டையாக மாறியது. மேடையில் பேசிய ரஜினி, திமுகவில் நிறைய பழைய மாணவர்கள் உள்ளனர். ரேங்க் வாங்கிய பின்னும் வகுப்பறையை விட்டு செல்ல மறுக்கின்றனர். அவர்களை சமாளிப்பது சாதாரண விஷயமல்ல என முதல்வரை பாராட்டினார்.
வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம், நான் பிரமிப்பு போறது எப்படின்னு சொன்னா, எப்பவுமே வந்துட்டு இந்த ஸ்கூல் டீச்சர் வரும்போது ஸ்கூல் டீச்சருக்கு இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸுங்க வந்து ப்ராப்ளமே கிடையாது, ஈஸியா வந்து சமாளிச்சிடுவாங்க. இந்த பழைய ஸ்டூடெண்ட்ஸுங்க இருக்க பாருங்க, அவங்கள சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இங்க ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், நான் அங்கே அங்கே பார்த்து சொல்றேன், ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், அது சாதாரணமான பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இல்ல, ஆஹ் அசாத்தியமானவங்க எல்லாருமே வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க இல்ல, ஒரு ரேங்க் ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸை விட்டு போக மாட்டோம்னு உட்காந்துருக்காங்க. கலைஞர் அவளை வந்து தம்பி சின்ன வயசுல இருந்து எல்லாம் பார்த்து இதுக்கு இருக்கிறவங்க வந்து அவங்களெல்லாம் சமாளிக்கிறது சாதாரணங்க. ஒருத்தர் வேணாங்க.
ரஜினியின் இந்த கலகலப்பான பேச்சை கேட்டு மேடையில் இருந்த முதல்வர் உட்பட அனைவரும் குலுங்கி குலுங்கி சிரித்தனர். இருப்பினும் துரைமுருகன் உள்ளிட்ட சீனியர்கள் பலரின் முகம் வாடியது. ரஜினியின் பேச்சால் கடும் கோபமடைந்த துரைமுருகன் அதை அடுத்த நாளே வெளிப்படுத்தினார். மூத்த நடிகர்கள் வயதாகி சாகப்போகிற நிலையிலும் நடிப்பதால் தான் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காமல் போகிறது என காட்டமாக பதிலடி கொடுத்தார்.
நேற்றைய தினம் ரஜினிகாந்த் அவர்கள் பேசியது சார் புத்தக வெளியீட்டு விழாவில்,
மூத்த அமைச்சர்கள் வச்சுக்கிட்டு கலைஞர் வச்சு ஸ்டாலின் ரொம்ப கஷ்டப்படுறாருன்ற மாதிரி ரஜினிகாந்த் சொன்னாரு.
கண்ணுக்குள்ளே விரல் விட்டு ஆட்டுவாரு.
அதே மாதிரி தாங்க
மூத்த நடிகர்களெல்லாம் வயசாகி போய் பல் உழுந்து போய் தாடி வளர்த்து சாகர நிலைகள்லாம் நடிக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கான். சொல்றது எவன் எவனுக்கு சொல்லலாம்,
சார், அதே போல காயில் காயில் விவகாரத்துல வந்து மத்திய அரசினுடைய.
சொல்றது எவனுக்கு ஈஸியா?
திமுக மேடையில் கலகலப்பாக பேசிய ரஜினியை துரைமுருகன் சாடியது ஸ்டாலினுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியது. முதல்வர் தரப்பிலிருந்து வந்த வற்புறுத்தலால் ரஜினியை போனில் தொடர்பு கொண்ட துரைமுருகன் தன் வருத்தத்தை பதிவு செய்தார். ரஜினியும் தன் பங்குக்கு துரைமுருகனை சாந்தப்படுத்தியுள்ளார். அதன் பிறகு எங்களுக்குள் எந்த பிணக்கமும் இல்லை என்று பேட்டி கொடுத்து மொத்த சர்ச்சைக்கும் முற்றுப்புள்ளி வைத்தார் துரைமுருகன். இந்த நிலையில் முதல்வர் அமெரிக்கா செல்வதற்கு முன் நேற்று மதியம் சென்னை காமராஜர் சாலையில் உள்ள அண்ணாதுரை கருணாநிதி நினைவிடத்தில் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இதில் அமைச்சர் துரைமுருகன் மட்டும் பங்கேற்காதது பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது.